நான் பாபாவை முழுவதாக நம்புகிறேன் என்கிறோம். ஆனால் பிரச்சனை வந்துவிட்டால் பாபா எதையும் செய்யவில்லை, ஏன் எனக்கு இந்த நிலை என தடுமாறுகிறோம். முழுவதாக நம்புவது என்பது தன்னை முற்றிலுமாக அவரிடம் அர்ப்பணித்து அவரை சார்ந்து நிற்பது. அவரிடம் அர்ப்பணிப்பது என்றால் அவரிடமே அனைத்தையும் மிச்சமின்றி ஒப்படைப்பது. நம்மை அவரிடம் ஒப்படைத்து விட்ட பிறகு அவர் செய்கின்றாரா மாட்டாரா என்ற கேள்விக்கு இடமில்லை. இது பொருளாதாரம், மனம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த எல்லாவற்றுக்குமே பொருந்தும். பாபா தன்னுடைய அனுபவம் ஒன்றை சொன்னார். அவருடைய குரு அவரது கால்களை கயிற்றில் கட்டி ஒரு கிணற்றில் பாதி அளவு இறக்கி கட்டி தொங்கவிட்டு சென்று விட்டார். பல மணி நேரம் கழித்து வந்து இப்போது எப்படி இருக்கிறது என கேட்டபோது மிகவும் ஆனந்தமாக இருப்பதாக பாபா கூறினார். கட்டியதும் இறக்கியதும் குரு, எதற்காக அவர் செய்கிறார் என்ற விஷயமும் அவருக்குத்தான் தெரியும். எனவே துக்கப்படவோ வருத்தப்படவோ ஒன்றுமில்லை. அவர் செய்யும் செயலை குறை சொல்லவும் தேவையில்லை. மாறாக அதை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் அதில் திருப்தியும் நிறைவும் இருக்கும். குரு எதை செய்தாலும் அது நல்லதுக்கே என்ற எண்ணத்துடன் பொறுமையுடன் நம்பிக்கையை விடாமலும் இருக்க வேண்டும். அவருக்கு உன் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் தெரியும். அப்படியானால் உனக்கு பிரச்சனை வரப்போவதும் அதற்கு முடிவும் தெரியும். அதை அறிந்து கொள்ள அங்கும் இங்கும் ஓடாதே. முழுமையான பக்தராக அவரது காலடியிலேயே இரு. நான் என் பக்தர்களின் சேம நலனை கவனித்துக் கொண்டு அவர்களை உற்று நோக்கியவாறு இருக்கிறேன் என்றவர் பாபா என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரச்சனை வரும்போது கிணற்றில் போட்ட கல்லை போல இரு. என்றாவது ஒரு நாள் பகவானின் காலடிகள் உன் மீது படும்போது நீ வெளிப்பட்டு வருவாய். அதுவரை காத்திருக்க கற்றுக்கொள். ஓம் சாய்ராம்.